விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவரான திரு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் மீண்டும் ஆளும் திமுக கட்சி மீது குற்றச்சாட்டுகளை வைத்துள்ளார். இவர் திமுகவை விமர்சிப்பது புதிதல்ல. ஏற்கனவே இவர் ஆட்சியில் பங்கு மற்றும் தேர்தல் வெற்றி குறித்து பேசியது பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் மீண்டும் இவர் நேற்று சென்னையில் நடைபெற்ற விமான படை சாகச நிகழ்ச்சியின் போது ஏற்பட்ட 5 பேரின் உயிர் இழப்புக்கு தமிழக அரசின் முறையாக முன் ஏற்பாடு செய்யாததுதான் காரணம் என்று குற்றம் சாட்டியுள்ளார். முறையான ஆக்சிஜன், குடிநீர் மற்றும் கழிவறை வசதிகள் செய்யப்படவில்லை என்று குற்றம் சாட்டியுள்ளார். சரியான போக்குவரத்து வசதியும் செய்யவில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். அரசின் கவனக்குறைவால் வான்படை சாகச நிகழ்ச்சி சாதனை நிகழ்ச்சியாக அமைய வேண்டியது வேதனை நிகழ்ச்சியாக மாறிவிட்டது என்று கூறியுள்ளார். விசிக குற்றச்சாட்டால் திமுக மற்றும் விசிகவினர் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ்.